பிரியமானவர்களே, இன்றைக்கான தேவ வார்த்தை மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவர் வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவர் சீஷரோடும் கூட பந்தி இருந்தார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, இன்று கூட நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் எல்லாராலும் தள்ளப்பட்ட நிலைமையிலே, நான் ஒரு பாவி என்று நீங்கள் மனதளவிலே பாதிக்கப்பட்ட நிலைமையிலே இன்று கூட சோர்ந்து போய் காணப்படலாம். என்னை சேர்த்துக்கொள்ள யாரும் இல்லை, என் மேல அன்பு செலுத்த எனக்கு ஆதரவா இருக்க யாரும் இல்லை என்று சூழ்நிலை நீங்கள் காணப்படலாம். இன்று இயேசு சுவாமி உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களை யார் ஒதுக்கினாலும், யார் உங்களை தள்ளினாலும் இயேசு சுவாமி உங்களை சேர்த்துக் கொள்ளுவேன் என்று இன்று உங்களை பார்க்க கொடுக்கிறார். நீங்க யாராக இருந்தாலும் சரி, இயேசு சுவாமி என்னை மன்னியுங்கள் என்று உங்கள் மனதார ஆண்டவரிடத்துல நீங்கள் அவருடைய நாமத்தை சொல்லி வேண்டுங்கள். இயேசு சுவாமி நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே வந்து மிகவும் ஆசீர்வாதமாய் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றி, யாரெல்லாம் உங்களை ஒதுக்கினார்களோ அவர்கள் மறுபடியும் உங்களிடத்தில் வரும்படியாய் ஆண்டவர் உங்களை உயர்த்தி வாழ வைத்து அழகு பார்ப்பார். God bless you.